சிவபெருமான் ஒரு முறை நாரதர் மற்றும் தேவர்களை அழைத்து, நான் பூலோகம் செல்ல இருக்கின்றேன், அதனால் என்னிடத்தில் நந்தி இருப்பான் என்று கூறியதும் அனைவரும் வியந்து பார்த்தார்கள். அவர்களின் எண்ணத்தை புரிந்து கொண்ட சிவபெருமான் நந்தியை பற்றி கூறினார். நந்தி ஆதி காலத்தில் தோன்றியவன், என் நெற்றிக்கண் திறப்பிலும் சாம்பலாகாமல் நிற்கக்கூடியவன் நந்தியே. பக்தியில் என்னை போன்றவன், எனக்கு நிகராய் நந்தி இருப்பான் என்றார்.
அப்பனல்லவா என் தாயும்.
சிலாதா முனிவர் தனக்கு பிள்ளை வரம் வேண்டும் என்று சிவபெருமானிடம் தவம் புரிந்தார். சிவபெருமானும் உனக்கு அந்த வரத்தை அளிக்கின்றேன் என்று கூறி மறைந்து விட்டார். ஒரு நாள் நிலத்தை உழவும் பொழுது ஒரு பெட்டிக்குள் குழந்தையை பார்த்தார் சிலாதா. அந்த குழந்தையை எடுத்து வளர்த்தார். அந்த குழந்தைக்கு நந்தியும் என்றும் பெயரிட்டார். மித்ரா வருணர் என இருவர்கள் ஆசிரமத்திற்கு வந்திருந்த பொழுது நந்தி அவர்களை உபசரிப்பதை பார்த்து அவர்கள் நீ நீண்ட புகழுடன் இருப்பாய் என்று ஆசீர்வதித்தார்கள். நந்தி எட்டு வயதுடன் தான் உயிருடன் இருப்பான் என்று சிலாதாவிடம் அவர்கள் உண்மையை கூறினார்கள். சோகமாக இருந்ததை பார்த்து நந்தி என்னவென்று கேட்க அவரும் அனைத்து உண்மையும் கூறினார். இதனால் நந்தி சிவபெருமானை எண்ணி நதிகளில் சிறந்த நதியான புவனை நதியை தேர்ந்தெடுத்து அதில் சிவபெருமானை எண்ணி தவம் புரிந்தார். ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரம் கோடி முறை ருத்ர மந்திரத்தை சொல்லி ஜபித்து முடித்தார் நந்தி தேவன். அதனை பார்த்த சிவபெருமான், அண்டமே அதிரும் வண்ணம் உன் தவத்தினால் யாம் மகிழ்ந்தோம். நந்தியே, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டபொழுது நான் எப்பொழுதும் உங்கள் அருகில் இருக்க வேண்டும் என்றும் வரம் கேட்டார். அப்படியே ஆகட்டும் நந்தி, இன்று முதல் நீ என் மைந்தனர்களுள் ஒருவனாய் இருப்பாய், அது மட்டும் இல்லாமல் என் வாகனமாய் திகழ்வாய் என்று நந்திக்கு சிவபெருமான் ஆசீர்வாதம் கொடுத்தார்.